தலைவர் ஜெயகாந்தா, அவருடைய கணவர் புஷ்பராஜ், அவருடைய மகன் மூவரையும் அதே பகுதியை சேர்ந்த அதிமுக கட்சியை சேர்ந்த திருவாக்கு என்பவர் சென்ற மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி ஊராட்சி மன்ற துணை தலை ஊராட்சி மன்ற தலைவர் ஜெயகாந்தாவுடைய மகன் அந்த காயிரம்பேடு பகுதியில் உள்ள ஒரு ஜூஸ் கடைக்கு ஜூஸ் சாப்பிடுவதற்கு வருகிறார். அவரை திருவாக்கு, அவருடைய மகன் உள்ளிட்ட உறவினர்கள் அவரை மடக்கி தாக்குதல் நடத்துகிறார்கள். உங்களுக்கெல்லாம் இவ்வளவு துணிச்சல் எப்படி வந்தது என்று அவர்களை தாக்குதல் நடத்துகிறார்கள். அவர் படுகாயம் அடைந்து வீட்டுக்கு செல்கிறார். அந்த இரவு நேரத்தில் எந்த விதமான பிரச்சனையும் தேவையில்லை, காலையில் காவல் நிலையத்தில் நாம் வழக்கு கொடுக்கலாம், புகார் புகார் செய்யலாம் என்று சொல்லிவிட்டு தன் மகனை சமாதானப்படுத்திவிட்டு காலையில் என்ன நடந்தது அந்த கடையில், ஜூஸ் கடையில் யாரெல்லாம் தன் மகனை அடித்தார்கள் என்று ஊராட்சி மன்ற தலைவர், அவருடைய கணவர் புஷ்பராஜ், அவன் மகன் மூன்று பேரும் வந்து அந்த இடத்தை பார்வையிடுகிறார்கள், யாரெல்லாம் தாக்கினார்கள் என்று. அப்போது எதிர்பாராத ஒரு திட்டமிட்டிருந்த ஊராட்சி மன்ற துணைத் தலைவர் திருவாக்கு என்பவர், அவருடைய மகன், அவருடைய சகோதரர்கள், அவருடைய சகாக்கள் அனைவரும் இருபதுக்கும் மேற்பட்டவர் திடீரென்று வந்து சரமாரியாக தாக்குதல் நடத்தியிருக்கிறார்கள். மிகப்பெரிய படுகாயம் அடைந்து மண்டை உடைந்து ஊராட்சி மன்ற தலைவருக்கு மண்டை உடைகிறது, அவருடைய கணவருக்கு மண்டை உடைகிறது, அவர் கணவருக்கு கை உடைகிறது, அவன் மகன் மிகப்பெரிய காலில் ரத்தம் வரை அளவுக்கு காயமடைகிறான். அந்த ரத்தத்தோடு கூடுவாஞ்சேரி காவல் நிலையத்துக்கு வந்து புகார் செய்ய வருகிறார்கள். அந்த சாதி வெறி பிடித்த திருவாக்கு கூடுவாஞ்சேரி காவல் நிலையத்தில் எந்த விதமான அச்சமும் இல்லாமல் காவல் நிலையத்தில் உட்கார்ந்து கொண்டிருக்கிறார். முன்னாடியே அடியே அடிச்சுட்டு முன்னாடியே வந்து காவல் நிலையத்தில் வந்து உட்கார்ந்து நான் புகார் கொடுக்கிறேன் அவங்க மேல அப்படின்ற எண்ணத்தோடு புகார் கொடுக்கிறதுக்கு அங்க இருக்கிறார். காவல் நிலையத்தில் புகார் கொடுக்க வந்த புஷ்பராஜ் அவருடைய தலைவர் தலைவரும் அதை பார்த்து அதிர்ச்சி அடைகிறார்கள். காவல்துறை உடனடியாக நீங்கள் மருத்துவமனைக்கு செல்லுங்கள் என்று கூறியபோது மருத்துவமனையில் வந்து அவர்கள் மருத்துவமனையில் வந்து அனுமதிக்கப்பட்டு உள்நோயாளராக சிகிச்சை பெற்று வருகிறார். இன்னும் ஊராட்சி மன்ற தலைவருடைய கணவர் புஷ்பராஜ் இதே பகுதியில் உள்ள ஒரு தனியார் மருத்துவமனையில் இன்னும் சிகிச்சை பெற்றுதான் வருகிறார்.
இருபத்தி எட்டாம் தேதி இருபத்தி எட்டாம் தேதி காவல் நிலையத்தில் புகார் செய்கிறார்கள். இந்த கொலவெறி தாக்குதலுக்கு காரணமானவர் திருவாக்குதான் முக்கிய குற்றவாளி. அந்த முக்கிய குற்றவாளியை கைது செய்ய வேண்டும் என்று காவல் நிலையத்தில் நாங்கள் வந்து கூறுகிறோம். இரண்டொரு நாளில் கைது செய்கிறோம் என்று வாக்களித்தார்கள். இன்னும் அந்த முக்கிய குற்றவாளி கைது செய்யப்படவில்லை. ஏன் என்று இந்த மத்தள போக்கு என்று தெரியவில்லை. இதே நிலை அப்படியே மாறி தாழ்த்தப்பட்டவன் தாக்கியிருந்தால் அவங்க வீட்டில் உள்ள தாய், தந்தை, மகன், தம்பி, அண்ணா ஒருவன் கூட ஊருக்குள்ள இருக்க முடியாது. வீடை வெளிந்து நைட்டு பன்னெண்டு மணியா இருந்தாலும் பேட்டரி அடிச்சு வீட்டுல யாருக்காண்டு பொண்டாட்டி இருந்தாலும் புள்ள இருந்தாலும் வீட்டுக்கு வந்து ஸ்டேஷன்ல இருக்கக்கூடிய காவல்துறை இப்போ கொலவெறி தாக்குதல் நடத்திய திருவாக்குடைய உறவினர்கள் யாராவது கைது செய்தீங்களா? அவரு சம்பந்தப்பட்டவர் யாராவது கைது செய்திருக்கீங்களா? ஏன் இந்த வத்தல போக்கு? தாழ்த்தப்பட்ட மக்கள் என்றால் கேள்வியே கிடையாது. சேரிக்குள் நுழைந்து வீட்டுக்குள்ள போய் பேட்டரி அடிக்கிறது, பேட்டரி அடிச்சு யாருன்றது ஏற்படுது. ஆனா இந்த இந்த பகுதிகளெல்லாம் வந்து ஏச்சாரி பகுதிகளெல்லாம் பிரச்சனை நடந்தா கம்ப்ளைண்ட் கொடுத்தா அவர் வந்துருவாரு காவல் நிலையத்துக்கு. அவர் வருவாரு காவல் நிலையத்துக்கு, அவரே வந்துருவாரு. வர சொல்லியிருக்காரு. இங்க சார் வந்துடும் சார், வேலைக்கு போயிருங்க சார் வந்துடுறான்னு சொன்னா கூட அவங்க யாரா சொந்தக்கார கூட்டு வந்து கிளாஸ்ல உட்கார வைக்கிறதுதான் காவல்துறையின் போக்காக இருந்து கொண்டிருக்கிறது. அவரே அடிப்பான், அவரே காவல் நிலையத்தில் கம்ப்ளைண்ட் கொடுப்பான். நீ கம்ப்ளைண்ட் கொடுத்த பிறகு நம்ம ஐயா சாமி கம்ப்ளைண்ட் வாபீஸ் வாங்கிங்கன்னு கெஞ்சுவாங்க. அந்த நிலை இன்னும் சென்னையை ஒட்டி இருக்கிற கூடுவாஞ்சேரி நகராட்சி பக்கத்தில் உள்ள ஒரு ஊராட்சியில இவ்வளவு பெரிய கொடூரம். நான் தான் தலைவர், நீ தலைவர் அல்ல. ஊராட்சி மன்றத்தில் நீ காலை வைத்தால் உன் காலை வெட்டுவேன் என்று இங்க நான் வச்சதுதான் சட்டம் என்று சாதிபதியோடு கொந்தளித்துக் கொண்டு இந்த கொலவெறி தாக்குதல் நடத்திய முக்கிய குற்றவாளி திருவாக்கை இன்னும் கைது செய்யவில்லை போலீஸ். என்ன மத்தள போக்கு என்று தெரியவில்லை என்பதற்காக தான் போலீஸை கண்டித்து தான் இந்த ஆர்ப்பாட்டம் நடந்து கொண்டிருக்கிறது. எனது தலைவர் அவர்கள் காவல் நிலையத்திலிருந்து உயர் அதிகாரி தலைவரிடம் பேசியிருக்கிறார். இரண்டு நாளில் நாங்கள் கைது செய்கிறோம் என்று காவல் காவல் அதிகாரி தலைவரிடம் வந்து வாக்குறுதி கொடுத்திருக்கிறார். தலைவர் அவர்கள் இந்த ஆர்ப்பாட்டம் இரண்டு நாள் தள்ளி வையுங்கள், அவர்கள் இரண்டு நாளில் அந்த குற்றவாளியை பிடித்து விடுகிறேன் என்று கூறுகிறார்கள் என்று தலைவர் அவர்கள் பேசினார். அனைவரும் ஒன்று சேர்ந்து விட்டார்கள். அடையாளத்துக்காக இந்த ஆர்ப்பாட்டத்தை நடத்தி விடுகிறோம் என்று தலைவரிடம் வாக்குறுதி கொடுத்திருக்கிறோம். ஆகையால் காவல்துறை காவல்துறை அதிகாரிகளுக்கு இந்த ஆர்ப்பாட்டத்தின் வாயிலாக சொல்ல வேண்டிய விஷயம் என்னவென்றால், இந்த ஆர்ப்பாட்டம் மறைமலை நகர் க- கூடுவாஞ்சேரி காட்டாங்குளத்தூர் ஒன்றியம் ஒருங்கிணைந்து இந்த பாதிக்கப்பட்ட மக்களின் சார்பாக இந்த ஆர்ப்பாட்டம் இப்போது நடந்து கொண்டிருக்கிறது. இன்னும் அவரை கைது செய்ய காவல்துறை நத்தனம் காட்டினால் செங்கல்பட்டு வடக்கு மாவட்டம் தழுவிய அளவில் இந்த ஆர்ப்பாட்டம் நடக்கும் என்பதை இந்த நேரத்தில் எச்சரிக்கையோடு தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த ஆர்- ஆர்ப்பாட்டத்திற்கு ஆதரவாக வருகை தந்துள்ள கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய சிபிஎம் மாவட்ட செயலாளர் அருமை அண்ணன் பாரதி அண்ணா அவர்கள் இப்போது உரையாற்றுவார்.